வணக்கம், சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று மகாலய அமாவாசையை முன்னிட்டு நம்ம ஆவடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நேத்ராலீஸ்வரர், நேத்ரநாயகி உடனரை நேத்ராலீஸ்வரர், அந்த அம்மைக்கும் ஐயனுக்கும் இன்று சிறப்பு தயிர் அபிஷேகம், பால் சந்தனம். இன்றைக்கி மகாலய அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகங்கள் செய்தோம். அதனுடைய தொகுப்பு தான் இந்த வீடியோ. ஏன்னா அமாவாசை அன்னைக்கு நம்ம தயிர் அபிஷேகம் செய்தால் நம்மளுடைய பித்ருக்கள் தோஷம், நம்ம திதி கொடுக்குறோம், இருந்தாலும் பித்ருக்கள் தோஷம் எல்லாருக்கும் மேக்ஸிமம் இருக்கும். சில பேருக்கு தான் இருக்காது, எல்லாருக்குமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இறந்தவங்களை நிந்தித்தல், திட்டுதல் அந்த மாதிரி செஞ்சால் கூட இந்த பித்ரு தோஷம் வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க அமாவாசைக்கு முடிஞ்சால் ஆலயங்களில், பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களில் சிவனுக்கு தயிர், பசுந்தயிரோ ஏதோ ஒரு தயிர் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்து வந்தால் அந்த பித்ரு தோஷம் எல்லாமே குறையுங்கிறது நம்பிக்கை, ஐதீகம். அதனால் இன்றைக்கி நம்ம நேத்ராலீஸ்வரர், கண்ணப்பாளையத்தில் இருக்கக்கூடிய நேத்ராலீஸ்வரருக்கு சிறப்பு தயிர் அபிஷேகங்கள் செஞ்சோம். அதனால் அப்படி இதை பார்க்கக்கூடிய அனைவருக்கும் அந்த தோஷங்கள் நீங்கக்கூடிய இதுவும் இருக்குது. அதனால் இது அனைவரும் தவறாமல் இந்த வீடியோவை பார்த்து இறைவனை தரிசனம் செய்யுங்கள். சிவாய நம. இவன் உங்கள் நேத்ராலீஸ்வரர் ஆலய அர்ச்சகர் சிவ பரமசிவம். சிவாய நம.
இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம், வலக்கை சூலமான் மழு, எடுத்த பாத நீழ்முடி எண் திசைக்கும் அப்புறம், உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரே. ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம், நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம், நம சிவாய ஓம்.